நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர். மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் சுவிஸில் இருந்து ரூபி அவர்கள். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். வாருங்கள், சேர்ந்து பயணிப்போம். பயணித்து விட்டு நாலு வார்த்தை தாருங்கள். காத்திருக்கின்றேன் உங்கள் ஆதரவை. கவிதை அழகு ஆக்கம் சுவிஸில் இருந்து ரூபி. கோயிலுக்கு கோபுரம் அழகு, முருகா உனக்கு மயில் அழகு, மயிலே உனக்கு தோகை அழகு, பாலகனே உன் பொக்குவாய் சிரிப்பு அழகு, பனைமரமே ஒற்றையாக நிற்கும் போது தனி அழகு, வானத்திற்கு விண்மீன் அழகு, காற்றுக்கு இதம் அழகு, கடலுக்கு அலை அழகு, நிலத்திற்கு செழிப்பு அழகு, நெருப்புக்கு சுடர் அழகு, வட்ட நிலவுக்கு பிரகாச ஒளி அழகு, வயலுக்கு பசுமை அழகு, மலருக்கு வண்ணம் அழகு, நமக்கு பண்பு அழகு. கோயிலுக்கு கோபுரம் அழகு, முருகா உனக்கு மயில் அழகு, மயிலே உனக்கு தோகை அழகு, பாலகனே உன் பொக்குவாய் சிரிப்பு அழகு, பனைமரமே ஒற்றையாக நிற்கும் போது தனி அழகு, வானத்திற்கு விண்மீன் அழகு, காற்றுக்கு இதம் அழகு, கடலுக்கு அலை அழகு, நிலத்திற்கு செழிப்பு அழகு, நெருப்புக்கு சுடர் அழகு, வட்ட நிலவுக்கு பிரகாச ஒளி அழகு, வயலுக்கு பசுமை அழகு, மலருக்கு வண்ணம் அழகு, நமக்கு பண்பு அழகு. அற்புதம், அற்புதம், அற்புதம் ரூபி அவர்களே. சகோதரி, அழகு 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 என்று எல்லாவற்றையும் அழகுபடுத்தி இருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் உங்கள் பேனாவுக்கு. மீண்டும் மீண்டும் வாழ்த்து சொல்லிக்கொண்டு அடுத்த கவிதையில் நிச்சயம் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் என் அன்பான அன்பு உள்ளங்களே, தாருங்கள் ஆதரவை காத்திருக்கின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இப்போது பிரிவோம், சந்திப்போம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. இது ஆர். மோகன்.
அழகு ஆயிரம் உலகம் முழுவதும், அழகு ஆயிரம் உலகம் முழுவதும், இறைவனின் திருக்கரம் எழுதிய ஓவியம். அழகு ஆயிரம் உலகம் முழுவதும்.
மனம் போல நாளும் மகிழ்ந்தாட வேண்டும் ஒன்றாக நானும் நீயும். மனம் போல நாளும் மகிழ்ந்தாட வேண்டும் ஒன்றாக நானும் நீயும். சோலை எங்கும் காற்று, காற்றில் எங்கும் வாசம், இளமையின் செழிப்புகள் புதுமையின் அழைப்புகள் எங்கும். அழகு ஆயிரம் உலகம் முழுவதும் இறைவனின் திருக்கரம் எழுதிய ஓவியம். மழைக்காலம் மாறும், வசந்தங்கள் தோன்றும், உல்லாசம் வாழ்வில் சேரும். மழைக்காலம் மாறும், வசந்தங்கள் தோன்றும், உல்லாசம் வாழ்வில் சேரும். மாலை இன்ப மாலை, வேளை நல்ல வேளை, இனியவை கனவுகள் மயங்கிய நினைவுகள் எங்கும். அழகு ஆயிரம் உலகம் முழுவதும், அழகு ஆயிரம் உலகம் முழுவதும். இறைவனின் திருக்கரம் எழுதிய ஓவியம்.